மனித குலத்தின் மரிக்காத பொருளை பட்டியலிட்டு வணக்கம் சொல்கிறது அந்த பாட்டு.
ஒவ்வொரு நாளும் உலகு திறக்கும் உதய கதிரே வணக்கம்.
அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச லிரிக் ஸ்டைல் வந்து அவர் இயற்கையை பற்றி எழுதுகிற ஸ்டைல்.
கதிரை கண்டு கதவு திறக்கும் காலை மலர்கள் வணக்கம்.
பார்வையற்ற குழந்தைகளுக்கு இந்த பிரபஞ்சத்தை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வழங்கும் naatpadu theral பகுதி இரண்டு ஞாயிறுதோறும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.